இனிய வணக்கம். NSWE IAS ACADEMY தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸை நாம் பார்க்கலாம். ஸோ தினம் தினம் நம்ம இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்ருக்கோம். கீழே ப்ளேலிஸ்ட்டும் கொடுக்குறேன், கிளிக் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச பிறகு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, நம்ம இன்றைக்கி கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க. ஓகேங்களா, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஓகே, நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அதாவது இந்த சின்ன குழந்தை கூப்பிட்டு கேட்டால் கூட சொல்லிடுவாங்க, யாருப்பா இந்த உலகத்தில் பெரிய பணக்காரனா பில்கேட்ஸ் தான். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு, ரொம்ப வருஷம் கழிச்சு எலன் மாஸ்க் அப்படிங்கிறவங்க தான் இப்போ வந்து வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேனாக இருக்கிறாங்க. அது வந்து லைட்டாக ஆடிடுச்சு. என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு கதை. அதை நான் வந்து தனியாக வந்து ஒரு வீடியோ நான் கொடுக்குறேன். இப்போதைக்கு நம்ம இருக்கிறத மட்டும் நம்ம பார்த்துடலாம். அவர் தான் வந்து வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேன் அப்படிங்கிற மாதிரி இருந்துட்டு இருந்துச்சு அமாங் 500. ஸோ உலகத்தில் மொத்தம் வந்து 500 வேர்ல்டு ரிச்சஸ்ட் மேனில் இவர் தான் வந்து டாப்பில் இருந்தார். இப்போ வந்து ரெண்டாவதுக்கு போயிட்டார் அமாங் 500. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அவரோட டாலர் 210லேருந்து 210 பில்லியன் டாலர்லேருந்து 183.4 பில்லியன் டாலருக்கு தள்ளப்பட்டிருக்காரு. அதனாலேயே அவர் இரண்டாவது இடத்துக்கும் தள்ளப்பட்டிருக்காரு. அதுக்கடுத்தது ஃபாஸ்டேக். ஸோ ஃபாஸ்டேக் அப்படின்னு எனக்கு வந்து என்ன ஞாபகம் வரும்னா, விஐபி தான் எனக்கு ஃபாஸ்டேக் ஞாபகம் வரும். ஏன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி கூட நம்ம வந்து ஒரு டோல் பிளாசா நம்ம கிராஸ் பண்ணும்போது, ஸோ ஒரு 4-5 லேன் இருக்குதுன்னா அதில் ஒரு லேன் தான் ஃபாஸ்ட்டாக இருக்கும். கெத்தாக விஐபி மாதிரி நம்ம போவோம். பட் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு அந்த ஃபாஸ்ட்டாக இருந்தது இப்போ கேஷாக மாறிடுச்சு. மீதி இருக்கிற 4 ஃபாஸ்ட்டாக மாறிடுச்சு, ஃபாஸ்ட்டாக மாறிடுச்சுங்க. இப்போ ஆக்சுவலாக என்னென்னா, நீங்கள் எப்படிப்பா ஜாலியாக வந்து கேஷில் போயிட்டுருக்கீங்க, விஐபி மாதிரி போயிட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்போ அந்த கேஷ் கட்டுறவங்களுக்கு டபுள் சார்ஜ் கட்டிட்டாங்க. ஃபாஸ்ட்டாக இருந்தால் என்ன அமௌண்ட்டோ அதுங்க. அதே வந்து நீங்கள் கேஷில் போனீங்க அப்படின்னா டபுள் சார்ஜ். இதை வந்து அமல்படுத்துவாங்களா அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. இதை வந்து அமல்படுத்திட்டாங்க, நேற்றே அமல்படுத்திட்டாங்க. ஒரு 2 நாளாக மும்பையில் 250லேருந்து 270 மோட்டரிஸ்ட்டுங்க டபுள் சார்ஜ் கட்டுவேனே தவிர நான் ஃபாஸ்ட்டாக கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போயிட்டுருக்காங்கிறதா ஒரு சர்வேயில் நியூஸே சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். 250லேருந்து 270 மோட்டரிஸ்ட்டு டபுள் சார்ஜ் கட்டிக்கிட்டு தான் போயிட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல் மார்ச் 1ஆம் தேதி வரைக்கும் ஃப்ரீயாக நீங்கள் ஃபாஸ்டேக் வாங்கிக்கலாம். பட் ஆனால் அவங்க டபுள் சார்ஜ் போடுறதை நிப்பாட்ட போகிறது கிடையாது. அது இன்னிலிருந்து அமல்படுத்தப்பட்டுருச்சு. ஓகே, அதே போல் ஃபாஸ்டேக் வந்து ஒரு ரெக்கார்டு வந்து ஒரு பண்ணியிருக்குதாமா. என்னென்னமோ யார் யாரோ என்னென்னமோ ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஃபாஸ்டேக் ஒரு ரெக்கார்ட் பண்ணியிருக்குது. நேற்று மட்டுமே 102 கோடி வந்து வருமானம் வந்திருக்கு அவங்களுக்கு. 102 கோடி வருமானம் வந்திருக்குதுங்க. அதாவது ஆக்சுவலி என்ன சொல்ல வராங்கன்னா, ஃபாஸ்டேக் போடுறதுக்கு முன்னாடியும் தினம் தினமும் ஒவ்வொருத்தரும் அமௌண்ட் கட்டி தான் அதை கிராஸ் பண்ணுவாங்க. அதுவுமே டோட்டல் எடுத்துருக்குறாங்க. ஆனால் அதன் காட்டிலுமே ஃபாஸ்டேக் வந்த பிறகு 102 கோடி வந்திருக்கிறது ஒரு ரெக்கார்டு. ஒரு ஹிஸ்ட்ரியிலேயே ஒரு NHAI record NHAIயோட ஹிஸ்ட்ரியிலேயே இது வந்து ஒரு ஹையஸ்ட் எவர் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லப்படுகிறது. 102 கோடி.
ஓகே, அதுக்கு அடுத்தது ஃபினான்ஸ் மினிஸ்டர். இது ஒரு பெரிய பிரச்சனையாக போயிட்டுருக்குதுங்க. இந்த கவர்மெண்ட் பேங்க்கோட இது வந்து ப்ரைவேட்டைசேஷன் பேங்க்காக மாற்றுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி, மினிஸ்டர் இல்லை ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரி. அதை பற்றி சொன்னது தான் நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அதை வந்து ஒரு டாப்பிக்கில் சொல்லியிருப்பாங்க. FY22, FY22 அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? இப்போ என்னென்னா, இப்போ கவர்மெண்ட் பேங்க்கில் இருக்கிறவங்க வந்து இப்போ வந்து ப்ரைவேட்டைசேஷனாக மாற்றுறாங்கன்னா அங்கே இருக்கிற எம்ப்ளாயிஸோட வேலை போயிருமோ பறி போயிருமோன்னு சொல்லி பயப்பட தேவையில்லை. அவங்கள எல்லாமே நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போய் பிஎஸ்பியில் வந்து மாற்றி விட்டுருவோம், பப்ளிக் செக்டர் பேங்க்ஸில் மாற்றி விட்டுருவோம். அஹெட் ஆஃப் பேங்க் ப்ரைவேட்டைசேஷனால் யாரும் பயப்பட தேவையில்லை, யாரோட வேலையும் பறி போகாது, எல்லாரோட வேலையும் எங்கெங்கே இருக்குதோ அப்படியே தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? இதை பற்றி நம்ம வந்து தெளிவாக நம்ம வந்து ஒரு தனியாக ஒரு வீடியோவில் பார்க்கலாம், இதில் வேணாம். ஓகேங்களா? அதே மாதிரி இப்போ சேலமில் ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கிறாங்க, பாடி ஒன் கேமரா. நமக்கு ஸ்பை கேமராலாம் மினி கேமராலாம் நிறைய நம்ம பார்த்துருப்போம். அதே மாதிரி தான் பாடியில் வந்து போடுற மாதிரி. ஓகேங்களா? ஷர்ட்டில் சேலமில் வந்து இது இனிஷியேட்டிவ் ஆரம்பிச்சிருக்காங்க. அதே போல் சேலம் என்னப்பா சேலமில் 2 நியூஸ் போட்டுறாங்க, அதிசயமாக இருக்குது. ஓகே, ஸோ சேலம் சென்ட்ரல் ப்ரிசனில் பார்த்தீங்கன்னா பிரிசனர்ஸ் வந்து தூக்கு மாட்டி இறந்துருக்கிறாங்க. சூசைட், தூக்கான்னு தெரில, ஆனால் சூசைடு அவ்வளோதான், நான் டக்குன்னு தூக்குன்னு சொல்லிட்டேன். ஓகே, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா Tamil Nadu CM launches the Asia's largest cattle park in Salem, at Salem. ஓகேங்களா? கேட்டில் பார்க்கிங் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து கரண்ட் அஃபேர்ஸ் நியூஸ்னால் national, international, high level, Asia அது இதுன்னு படிப்போம். ஆனால் நம்ம சொந்த ஊரில் நடக்கிறத படிக்க மாட்டோம். இதே மாதிரி இந்த மாதிரி கேள்விகள் தான் நம்ம கேட்கப்படும். அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. 23ஆம் தேதி பிப்ரவரி 2021 தேதி தான் கேட்டில் பார்க் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. By TN chief minister, honourable chief minister Edappadi K Palaniswami. Okay, so இப்போ இந்தியாவோட பெருமைகள் நிறைய கூடிட்டு இருந்தாலுமே இப்போது பெரிய ஒரு பெருமையை கூடிட்டு இருக்கு. இந்தியா ஃபார்மேட்டிக்கல், அதாவது இந்தியாவோட மெடிக்கல்ஸ் வந்து நிறைய மெடிக்கல்ஸ் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது நமக்கு தெரியும். பட் இப்போ மெயினாக வந்து அராபுக்கும் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க. அது வந்து கும்பர்சம் அப்படிங்கிற மெடிக்கல் தான் வந்து மாத்திரைகள் தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நம்ம இந்தியாவில் வந்து ஒரு மாத்திரை வந்து ஒரு கால் பால் எடுத்துக்காட்டு ஒரு கால் பால் வந்து 2 ரூபா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ அராபில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 20 ரூபா வருங்க. ஸோ அந்தளவுக்கு வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ்னு வந்து ப்ரைஸ் டிஃப்ரென்ஸ் அவங்களுக்கு அவ்வளோ வரும். இதை பற்றி நமக்கு யார் சொல்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்பாசிடர் தான் சொல்கிறாங்க. இந்தியா அராப் அம்பாசிடர் சொல்கிறாங்க, சஞ்சய் பட்டாச்சாரி அப்படிங்கிறத தான் இதை பற்றி நமக்கு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ அதுக்கடுத்தது தமிழ்நாடோட ரயில்வே அப்படின்னாலே நமக்கு வந்து எலக்ட்ரிஃபைடு தான், அது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். பட் இப்போ வந்து ஃபுல்லாக எலக்ட்ரிஃபைடு பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம ரயில்வே மினிஸ்டர் பியூஷ் கோயல் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. ஒரு 30 மாதம் வந்து 30 மாதத்துக்குள்ளே ஃபுல்லாக மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு மாதத்துக்கு 12 மாதம் அப்படிங்கிற விதத்தில் பார்த்தீங்கன்னா கூட 2.5 வருஷத்துல இதை மாற்றிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கோயம்புத்தூர் லேக்கு, ஸோ கோயம்புத்தூர் லேக்கு ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதில் 7 ஐடல்ஸ், 7 ஐடல்ஸுங்கிறது 7 வந்து தெய்வ செடிகள் வந்து நமக்கு வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இப்போ அசம்பிளி எலெக்ஷன், இப்போ நேற்று கரண்ட் அஃபேர்ஸில் பார்த்தோம். ஸோ குவஹாத்தியில், அதாவது கொல்கட்டாவில் வந்து பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஒரு மீட்டிங்கில் பேசும்போது மார்ச் 7ஆம் தேதி வந்து எலெக்ஷன் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. So March first week election இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதை வந்து கருத்தில் கொண்டு எல்லாம் கொண்டு இப்போ வந்து தமிழ்நாடு கர்நாடகா பார்டரை வந்து ஸ்ட்ராங் பண்ணும், ஸ்ட்ரென்தன் பண்ணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நேற்று பேசியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ வந்து எப்படி வந்து சென்ட்ரலில் வந்து ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் வந்து அந்த பட்ஜெட்டை பற்றி பேசினாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பட்ஜெட்டை பற்றி பேசியிருக்காங்க. யாருன்னு டெபுட்டி சீஃப் மினிஸ்டர் நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஸோ டிஎன் கவர்மெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ்னு எடுத்துட்டாலே டிஎன் கவர்மெண்ட் பற்றி நிறைய பிச்சு உதறாங்க, அந்தளவுக்கு செம்மையாக பண்ணிட்டுருக்காங்க. ஓகே, ஸோ டிஎன் கவர்மெண்ட் வந்து spend 816 crore to protect Chennai Pallikaranai marshland. ஓகேங்களா? ஸோ பள்ளிக்கரணை மார்ஷ்லேண்டை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக 816 கோடி, இது தேவையில்லை, பட் ஆனால் அதை பண்ணுறாங்க, பாராட்டக்கூடிய விஷயங்கள் தான். ஓகே, அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டாஃப், இது ஒரு பெரிய பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்குது. ஸோ இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற இந்த நேரத்தில் ஸ்டாஃப் எல்லாம் ரொம்ப கடுப்பாக இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ கொரோனா லாக்டவுன் யார்கிட்ட வறுமையாக இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு வந்து சேலரி இல்லாமல் நிறைய ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே மனசில் கருத்தில் கொண்டு ஸோ அந்த கவர்மெண்ட் வந்து ஸோ இந்த குழந்தைகள் வந்து ஸோ ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்து 70% வந்து ஃபீஸ், அகாடமி ஃபீஸ் வந்து கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து எப்படி சார் எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 70% கட்ட சொல்லியிருக்கிறீங்க, ஸோ சும்மாவே அவங்க வந்து கட்ட லேட் பண்ணுவாங்க, இதில் வந்து 70% வந்து கட்ட சொல்லியிருக்கிறீங்க, நாங்கள் சேலரி வந்து இதை நம்பி தான் எங்களுக்கு வந்து ஒரே ஒரு வருமானம் வந்து இந்த டீச்சிங் ஃபீல்டு வருமானம் மட்டும்தான், இதையும் நீங்கள் வந்து கை வச்சா எப்படி சார் அப்படிங்கிற மாதிரி 3000 ப்ளஸ் நான் டீச்சிங் ஸ்டாஃபும் வந்து 3000 டீச்சர்ஸ் மட்டும் இல்லாமல் நான் டீச்சிங் ஸ்டாஃபுமே வந்து பெங்களூர் ஃப்ளைஓவரில் நின்று போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கிறதா நம்ம ட்ரோன் கேமராவில் கேப்சர் பண்ணி நமக்கு போட்டாங்க. அதை நான் எடுத்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்க. ஸோ அதே போல் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் ஸ்ட்ரைக், எங்கேப்பா இந்த தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட்டு, தமிழ்நாடு கவர்மெண்ட்டில் தமிழ்நாடு டிரான்ஸ்போர்ட் எம்ப்ளாயி வந்து போராட்டமே பண்ணல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்போ டக்குன்னு வந்து போராட்டத்தை வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. நம்ம வர டெஸ்ட் இன்றைக்கி டியூஸ்டேவா, நாலு அன்றைக்கி டெஸ்ட்டு, அவ்வளோதான். 1 லட்சம் employees plus 80% government bus service வந்து பாதிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது ஒரு மீம்ஸ் நிறைய பரவிக்கிட்டு இருக்குது. ஓ, கவர்மெண்ட் பஸ் சர்வீஸ் தானா, ப்ரைவேட் இல்லையா அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா கவர்மெண்ட் பஸ் சர்வீஸு அந்தளவுக்கு மொக்க நினச்சிட்டு இருக்காங்க, அப்படிலாம் கிடையாதுங்க. இப்போ வந்து நல்லாவே பண்ணிட்டுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்டேட்டுக்கு நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டில் வந்து 21,000 பஸ் இருக்குது, கவர்மெண்ட் பஸ்ஸை வந்து இப்போ ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி சென்னையோட ஏர் குவாலிட்டி வந்து ரொம்பவே வந்து குறைவாக இருக்குது, ரொம்ப வந்து கொஞ்சம் கெட்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டுருக்காங்க டியூ டு ஏர் பொல்யூஷன் 2020. ஓகேங்களா? சரி. இப்போ 2020 என்ன சொன்னேன்னு கேட்டிங்கன்னா, இங்கே வெளியில் ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, இதுதான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. ஓகே, ஸோ ஏர் பொல்யூஷனால் 2020 ஏர் பொல்யூஷனால் 11,000 பேர் வந்து இறந்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஏன்னா இப்போ 2020 பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்டவுனுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் லாக்டவுனுங்கிறனால ஸோ பொல்யூஷனெல்லாம் ரொம்பவே கட்டுப்பாட்டில் இருந்துச்சு. அப்படி இருக்கும்போது 11,000 பேர் இறந்துருக்காங்கன்னா இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் ஜென்ரலாக நார்மல் நிலைமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அப்படி இருக்கும்போது எத்தனை பேர் கொல்லப்படுவாங்க ஏர் பொல்யூஷனால், அதை பற்றியும் சொல்லியிருக்காங்க.
ஸோ அதனால் பொல்யூஷன் வந்து எவ்வளோ தான் வந்து அவங்க கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டாலுமே இது வந்து இன்க்ரீஸ் தான் ஆகிட்டுருக்கு, குறைந்த பாடு கிடையவே கிடையாது. ஸோ நிறைய ஒரு என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது ஒரு பெரிய ஒரு ஆர்டிக்கலாக தான் நான் படித்தேன் நான். ஸோ மேக்ஸிமம் அவங்கவுங்க ஊர்லேயே அவங்கவுங்க ஒரு வேலையை பார்க்கலாம். ஸோ எல்லாருமே வந்து சென்னைக்கே வராங்க, அது தவறு கிடையாதுங்க. அது ஆக்சுவலாக எப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கிற சிறிய மாவட்டம், சின்ன மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா அது சென்னை மாவட்டம் தான். ஆனால் பொல்யூஷன் பாப்புலேஷன் எல்லாம் ஒன்று தானே. அது அதிகமாக இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவுமே வந்து சென்னை தான். ஓகேங்களா? ஏன்னா அங்கே சொல்லப்படுதுன்னா அதுதான் தமிழ்நாட்டோட தலைநகரம், தலையெழுத்து எல்லாமே அதுதான். நிறைய இண்டஸ்ட்ரீஸ், மேனுஃபேக்சரிஸ் எல்லாமே அங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. ஸோ சொந்த மாவட்டத்திலேயே நிறைய வேலை வாய்ப்புகள் வந்து உருவாக்குனாங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து குறையும். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா டென்சிட்டியும் அதிகமாக இருக்குது. பாப்புலேஷன் டென்சிட்டியும் அதிகமாக இருக்குங்க. ஸோ இதை பற்றி பேசினா பேசிட்டே இருக்கலாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தது வந்துடலாம். ஸோ பிரவாஸ் குமார் சிங் அப்படிங்கிறவங்க தான் வந்து இப்போ வந்து சென்ட்ரல் எலக்ட்ரிசிட்டி ரெகுலேட்டரி கமிஷனோட மெம்பரு. ஓகேங்களா? ஸோ சிஆர்சி மெம்பராக இருக்காங்க, ஆக போகிறாங்க, ஓத்து எடுத்திருக்கிறாங்க. ஸோ யார் முன்னிலையில் வந்து பதவி பிரமாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, so power minister RK Singh. ஓகேங்களா? So Prabhas Kumar Singh oath as CERC member in presence of power minister RK Singh. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா, இது ஒரு சின்ன ஒரு விஷயம், தெரிஞ்சிக்கூடிய விஷயந்தான். இப்போ நம்ம படத்தில் பார்த்துருப்போம், நேரில் பார்த்துருப்போம், your honour. கோர்ட்டில் நம்ம வந்து ஜட்ஜு இல்லை சீஃப் ஜஸ்டிஸை your honour, our honour அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அதை வந்து ஒரு லா ஸ்டூடெண்ட் வந்து அந்த வேர்டை யூஸ் பண்ணியிருக்காங்க, யுவர் ஆனர்னு சொல்லி. அப்போது வந்து தலைமையாக இருந்த பாப்டே, போப்னா அண்ட் we Subramaniam எல்லாமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தலைமை நீதிபதிகள் என்ன சொன்னாங்கன்னா, யுவர் ஆனர்னு சொல்கிறதுக்கு இது ஒன்று யூஎஸ் கோர்ட்டு கிடையாது, இது வந்து இந்தியன் கோர்ட்டு, நீங்கள் லார்ட்ஷிப் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லலை, லார்ட்ஷிப்னு சொல்லலை. ஸோ டக்குன்னு சொல்லி லா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாரி சார், சாரி சார்னு சொல்லி your lordships அப்படின்னு சொன்னாங்க. எல்லோரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம். ஓகேங்களா? Your lordship இது விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. ஆனர்னு சொல்கிறதுக்கு இது யூஎஸ் கோர்ட்டு கிடையாது, கரெக்டு தான். ஆனால் லார்ட்ஷிப்னு சொல்லலாம், லார்டு ஷிப்புன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அவ்வளோதாங்க இன்றைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து அவ்வளோதான். ஸோ இன்றைக்கி ஒர்த்தாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நன்றி, வணக்கம்.